அன்பார்ந்த K T C நேயர்களே, ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் எதை சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய மனத்தின் கண் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை சார்ந்திருக்கிறது. உண்மை என்பது வேறொன்றுமல்ல, இது மெய் உடம்பு. இதை அறிவு என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த மெய்யானது எவ்வளவு அறிவோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண் இருக்கிறது, காது இருக்கிறது, இந்த சதைகள் இருக்கிறது. எவ்வளவு ஆரோக்கியமாக பல்வேறு வேலைகளை இந்த உயிரை காப்பாற்றுவதற்காக செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது அறிவோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது மெய். உள்மெய், உள்ளே மனத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த உள்மெய் என்பது கண்ணால் கண்ணில் புலப்படாத ஒன்றாக இருக்கிறது. அந்த உள்மெய் எப்படி இது உண்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதோ இந்த உயிரை காப்பாற்றுவதற்கு உள்மை என்பது இந்த உயிரை மிகவும் பக்குவமாக வைத்துக் கொள்வதற்கு, பாதுகாத்துக் கொள்வதற்கு அவ்வளவு சிறப்பான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது. எந்த இடைஞ்சல்கள் வந்தாலும் அந்த இடைஞ்சல்கள் எல்லாம் இருந்து மனத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த உண்மை, அதான் உண்மை. அந்த உண்மை என்பது இந்த ஒரு ஒவ்வொருடைய மனதிலும் நீட்டித்திருக்கின்ற காலம் வரைக்கும் ஆயுள் என்பது குறைவில்லாமல் இருக்கும், ஆரோக்கியம் என்பது குறைவில்லாமல் இருக்கும். ஆரோக்கியம் என்பது ஒருவனுக்கு இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு எந்த விதமான மன சஞ்சலங்களும் ஏற்படாது. உண்மைக்கு புறம்பாக ஒருவன் வாழ ஆசைப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவனுடைய உடம்பில் உள்ள உறுப்புகள் அத்துணையும் தவறு நடக்கிறதே என்று தத்தளிக்க ஆரம்பிக்கும். அவன் செய்த குற்றங்கள் அவனையே குத்தி குத்தி கிளறி கொண்டிருக்கும். அதன் பொருட்டு அந்த உடம்பில் உள்ள உறுப்புகள் அத்தனையும் தான் இயல்பாக செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக செய்யாமல் அதன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் வேறு வேறு கோணங்களில் வேறு வேறு திசைகளில் அது இயங்கிக் கொண்டு இந்த உடம்பின் தேவை என்னவோ அந்த தேவைக்கு முரணான வகையிலே சென்று கொண்டிருக்கும். அப்படி முரணான வழியிலே சென்று கொண்டிருந்தால் அது நோயிலே கொண்டு விடும், ஆரோக்கிய குறைபாட்டை அவனுக்கு தரும், அவனுடைய வாழ்வை செம்மைப்படுத்தவே விடாது. எனவே உண்மை என்பது வேறொன்றுமல்ல, மனதை மிக தூய்மையாக வைத்துக் கொண்டு தன்னுடைய சுய லாபத்திற்காக பொய்களை பேசாமல், தன்னுடைய சுய லாபத்திற்காக பல்வேறு குற்றங்களை செய்யாமல், தன்னுடைய சுய லாபத்திற்காக பிற பிறவற்றை பிறனுடைய பொருளை அபகரிக்காமல் உண்மையாக இருக்க வேண்டும். தனக்கு உண்மையாக ஒருவன் இருக்க வேண்டும். தனக்கு உண்மையாக இருந்தால் தன் உடம்பு அவனுக்கு வேண்டியதெல்லாம் ஆரோக்கியத்தை தந்து கொண்டே இருக்கும். யார் ஒருவர் தனக்கே உண்மையாக இல்லையோ அவனை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நெகட்டிவ் ஸ்பின், அவனுக்கு எல்லாமே தவறுதலாகவே நடந்து கொண்டிருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் கூட கெட்டவர்களாக கிடைப்பார்கள். அவனை போல்தான் அவனுக்கு ஒரு நண்பர் சேர முடியும்.
எந்த குணாதிசயம் கூட ஒருவன் இயங்குகிறானோ அந்த குணாதிசயங்களுக்கு ஒத்தவனே அவனுக்கு நண்பனாக அமையக்கூடும். ஆக கெட்டவனுக்கு கெட்டவன் தான் கிடைக்கக்கூடும். பொய் பேசுறவனுக்கு பொய் பேசுறவனே நண்பனாக அமையக்கூடும். அப்படி என்றால் ஒருவன் தவறிழைக்கின்ற போது அவனை சுற்றி கெடுதல்கள் நிரம்பி வழிய ஆரம்பித்து விடுகிறது. அவனை சுற்றி கெட்ட விஷயங்கள் நிரம்ப ஆரம்பித்து விடுகிறது. அது ஒரு சமூகத்தின் அவலமாக பிற கால பிறிதொரு நாளில் பார்க்கப்படுகிறது. ஆக ஒருவன் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு நோய் நொடியின்றி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவன் குற்றமற்றவனாக வா வாழ வாய்ப்பு இருக்கிறது. அவனுடைய ஆயுள் பல ஆண்டுகள் நீட்டி நீட்டிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒருவன் நல்ல ஒரு ஆத்மாவாக, நல்ல ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்குள் உண்மை என்பது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. எனவே உண்மையாக இருப்போம், உண்மையாக வாழ்வோம், உண்மையான நண்பர்களை சேர்த்துக் கொள்வோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.